30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் ஜொலிக்கும் நடிகை ramya கிருஷ்ணனின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தமிழ் சினிமாவின் 80, 90களில் பிரபல நடிகைகளில் ஒருவராக வலம் வந்தவர் நடிகை ramya krishnan. 1985ல் தனது 14 வயதில் நடிகையாக அறிமுகமான ramya கிருஷ்ணனுக்கு முதல் வசந்தம் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றுத்தந்தது. அதன்பின் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம் என அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வர கதாநாயகியாக கலக்கத் தொடங்கினார். ramya krishnan படையப்பா படத்தில் ஏற்று நடித்த neelambari கதாபாத்திரம் அவருக்கு ரசிகர்கள் மத்தியில் உச்சகட்ட வரவேற்பை கொடுத்தது. இன்றும் neelambari கதாபாத்திரத்தை 90ஸ் கிட்ஸ் கொண்டாடி வருகின்றனர். அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுத்திருப்பார் நடிகை ramya krishnan. அதேபோல் பஞ்சதந்திரம் படத்தில் மேகி கதாபாத்திரம் மூலம் ரசிகர்கள் மத்தியில் தனக்கான இடத்தை பிடித்தார் ramya krishnan. அதன்பின் மீண்டும் பாகுபலி படத்தில் ராஜமாதாவாக தனது நடிப்பில் அசத்தியிருப்பார் ramya krishnan. சினிமா மட்டுமின்றி சின்னத்திரையிலும் கலக்கியவர் ramya krishnan. தற்போது குணச்சித்திர வேடங்களில் நடித்து வருகிறார். தனது அசத்தலான நடிப்பால் தமிழ் மட்டுமின்றி பிற மொழியிலும் பிரபல அண்டிகையாக வலம் வந்து 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள chandikai ramya கிருஷ்ணனின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 30 ஆண்டுகளுக்கு மேல் சினிமா துறையில் ஜொலித்து வரும் ramya krishnan சொத்து மதிப்பு 98 கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் இவரது கணவர் krishnan வம்சி திரைப்பட இயக்குனர்.